நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு விழிப்புணர்வு பதிவுங்க. இன்றைக்கி கோவை மாவட்டம் முழுசும் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் கடுமையான பனிமூட்டங்க. எதிரில் என்ன வருதுன்னு கூட தெரியாத அளவுக்கு பயங்கர பனி. அதனால் காலையில் வேலைக்கு போகிறவங்க சரி, ஸ்கூலுக்கு போகிறவங்க சரி, கண்டிப்பாக வந்து அந்த வண்டியில் வந்து அந்த மஞ்சள் கலர் லைட் இருக்குது, அதை போட்டு போங்க. அதே மாதிரி ஸ்கூலுக்கு போகிறவங்க அந்த குல்லாவெல்லாம் போட்டு காதில் வந்து பனி போதாத அளவுக்கு குழந்தைகளோட பத்திரமா போங்க. அதே மாதிரி ரோட்டில் ஆப்போசிட் ஆப்போசிட் மெதுவாக போங்க, இடது ஓரமாகவே போங்க. ஏன்னா வந்து வலது ஓரத்தில் வர்ற வண்டி வந்து நமக்கு தெரியறதில்ல. அதனால் வந்து அந்த காலையில் ஒரு அஞ்சரை மணி அஞ்சே முக்கால்லேருந்து ஒரு எட்டு மணி வரைக்குமே பனி பெய்யுது. அதனால் போகிறவங்க பார்த்து போய்க்குங்க. பாருங்கள், இது வந்து நம்ம பொள்ளாச்சி ரோட்டில் கிணத்துக்கடவு பக்கத்தில் எடுத்த ஒரு நண்பர் எடுத்து அனுப்பின வீடியோங்க. ரெண்டு பக்கம் பாருங்களேன், எந்த வண்டி வர்றதும் தெரிய மாட்டேங்குது, போகிறதும் தெரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு பனி மூட்டமாக இருக்குது. அதனால் நண்பர்களே பார்த்து போங்க, பத்திரமா போங்க. நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு பதிவோடு சந்திக்கிறேன். வணக்கம்.